ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய எஸ்பிபி சில்க்ஸ் தான் வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம எஸ்பிபி சில்க்ஸ்லேருந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்ஸ் வேர் கலெக்ஷன்ஸ் தாங்க. ஆல்ரெடி நம்ம போட்டோம். அந்த வீடியோ எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சது. அதுவும் ஃபேஸ்புக்லலாம் பயங்கரமாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சதுன்னு சொன்னீங்க. உண்மையாவேங்க நிறைய கலெக்ஷன்ஸ் இப்போ வந்து தீபாவளிக்காக கிட்ஸுக்கு கொண்டு வந்திருக்காங்க நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய எஸ்பிபி சில்க்ஸ். அதுவும் பார்த்திங்கன்னா நிறைய புது புது வரவு எல்லாமே ஆஃபரோடு வந்திருக்குங்க. நீங்கள் எந்த ட்ரெஸ் எடுத்தாலுமே சரிங்க, அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஃப்ளாட் உங்களுக்கு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் இருக்குது. அது போக சர்ப்ரைஸ் கிஃப்ட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. நிறைய பேருக்கு இந்த கிஃப்ட்டு, இந்த ஆஃபரு எல்லாமே ரொம்ப பிடிச்சது. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கிட்ஸ் வேர் கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்திங்கன்னா மோனிகா கலெக்ஷன்ஸ் வந்திருக்குன்னு சொன்னாங்க. அதுதான் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அப்படி என்ன மோனிகா கலெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். பாருங்கக்கா, அசத்தலான கலெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா எடுத்து வச்சுட்டு நடந்து வந்தாங்க. நல்லா இருந்துச்சுங்க. சாட்டினில் உங்களுக்கு டபுள் ஷேடில் வந்துடும். ரொம்ப அருமையான ஒரு கலெக்ஷன்ஸு, நல்ல ஒரு கிராண்டுங்க, பயங்கரமான கிராண்டு. நல்லான்னு கூட சொல்கிறத விட பயங்கரமான கிராண்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குனாங்க. இதில் வந்து சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும், அதாவது பதினாறு வயசு வரைக்குமே கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாக ஸ்டாக் வந்திருக்குங்கக்கா. ஒரு பாக்ஸு நாலு கலெக்ஷன்ஸ் வந்திருக்குது. நிறைய கலர்ஸ்லாம் கூட அவைலபிளாக இருக்குனாங்க. குழந்தைங்கள்லேருந்து ஒரு பதினாறு வயசு வரைக்கும் இங்கே கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்கலாம். உண்மையாகவே தீபாவளி அப்படின்னாலே குழந்தைங்களுக்கானது தான். ஃபஸ்ட்டு வந்து அவங்களுக்கு தானே எடுத்து கொடுப்போம். அந்த மாதிரி நீங்கள் உங்களோட குட்டீஸ்க்கெல்லாம் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னா சீக்கிரமாக வாங்க. புது வரவில் பாக்ஸ் கலெக்ஷன் சூப்பர் சூப்பராக வந்தாச்சுங்க. ஆல்ரெடி நம்ம ஒரு ஃப்ராக் போட்டிருந்தோம் ஃப்ளாட் எயிட் ஃபிஃப்டின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் கொடுத்துருந்தாங்க. பாருங்கள், ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தாறு ரூபா ப்ரைஸு. உண்மையாகவேங்க இதெல்லாம் நீங்கள் வெளியிலலாம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னுமே ரேட் வந்து ஹையாகவே இருக்கும். நம்ம ஷாப்பில் புது வரவில் நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. குட்டீஸை வந்து கவர் பண்ணுற மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸுங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்களுக்கு அவங்க லைக் பண்ணக்கூடிய வகையில் நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்க முடியும். எல்லாமே உங்களுக்கு பிராண்டடாக வந்து கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இது ஒன் சைடு வந்து பேட்டர்ன் மாதிரி இருக்கும். சூப்பராக இருந்துச்சு. இதோட ப்ரைஸும் நம்ம வந்து பார்த்துடலாம். மூணாயிரத்தி இரநூத்தி நாலு ரூபா அந்த ரேஞ்ச். எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ப்ரைஸ் மென்ஷன் ஆயிரும். ஆன்லைன் மூலமாக ஷாப்பிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் வந்து நம்பர் கொடுத்துருக்கேன். வீடியோ கால் மூலமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சைஸ் சொல்லிக்கலாம். இமீடியட்டாக வந்து நீங்கள் கால் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி எனக்கு வாட்ஸ்அப்பில் நான் இமேஜஸ் அனுப்புகிறேன், எனக்கு அந்த ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து எனக்கு கலெக்ஷன்ஸ் கொடுங்க அப்படிங்கனாலும் தாராளமாக அவங்க கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இன்னும் கம்மி டேஸ் தான் இருக்குது. சீக்கிரமாக ஆன்லைனில் பண்ணுறவங்க சீக்கிரமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. புது வரவு கலெக்ஷன்ஸுங்க. இந்த வந்த உடனேவே நான் கலெக்ஷன்ஸ் வந்து ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் வந்து கிட்ஸ்க்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க. அவங்களுக்காகவே தான் இந்த வீடியோவை சீக்கிரம் சீக்கிரம் நான் போஸ்ட் பண்ணுறேன். இன்னும் நிறைய அப்டேட் கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குதுங்க. அதுவும் நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். வீடியோவை எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்கள். கிட்ஸ் வேர் கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் இதில் ஷேர் பண்ண போகிறேன். ஒரு சாஃப்ட் கா கிளாத்துங்க, ரொம்பவே நல்லா சாஃப்டாகவே இருந்தது. த்ரீ தௌசண்ட் ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். கலர் பாருங்கள், ஒரு பேஸ்டல் ஷேடில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதில் வந்து சின்ன சைஸ்லாம் கிடைக்குமாண்ணா அப்படின்னு கேட்டேன். நாலு வயசுலேருந்தே இதில் வந்து பதினாறு வயசு வரைக்கும் கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குங்கக்கான்னு சொல்லிட்டாங்க. அதனால் சைஸ் வந்து இதில் கிடைக்கும். இதில் கலர் வெரைட்டிஸும் இருக்குதுன்னு சொன்னாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பாக்ஸ் பாக்ஸாக வந்துடும். கலெக்ஷன்ஸ் வேறு லெவலில் கொடுத்துட்ருக்காங்க. இது மட்டும் இல்லை, நீங்கள் ஒரு சோலி டைப்பில் சராரா பேட்டர்ன்லாம் பார்க்குறீங்க அப்படின்னாலும் சராராவும் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சராரா தான். இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சோலி பேட்டர்னில் வந்துடும். ரேட் வந்து நம்ம பார்த்தலாம் டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் வரும். கலர் பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. அந்த பிங்க் வித் ஆரஞ்சு அந்த காம்பினேஷன் எல்லாமே ரொம்பவே நல்லா இருக்குங்க. அடுத்தது பார்த்தலாம், இதில் நிறைய கலர்ஸ் கிடைக்கும், இதில் சைஸஸும் கிடைக்கும்னு சொன்னாங்க. ஆனால் ஒன்றும் காமிக்க காமிக்க அண்ணா அதில் சைஸ் கிடைக்குமா, அண்ணா அதில் கலர் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ரொம்ப ஆர்வமாக கேட்டேன். எல்லாத்துலேயுமே கலரும் கிடைக்கும், சைஸும் கிடைக்கும். குட்டீஸ்க்கு எல்லாமே நாங்கள் ஃபுல்லாக கொண்டு வந்துட்டோம் அப்படின்னாங்க. இது வந்து பாருங்களேன், இது வந்து ஸ்கர்ட் வந்துடும். இந்த மாதிரி ஒரு ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப்பில் நிறைய கொண்டு வந்திருக்காங்க. இது கலரு கிராண்டாக இருக்குதுங்க. இது வந்து ஒரு நெட்டு தான், நல்லா ஒரு சாஃப்டான நெட்டில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே ஜிகு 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 ஜிகுன்னு இருக்குங்க. நல்லா கிராண்டாக இருக்கும். தீபாவளிக்கு ஆப்டான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப நல்லா இருக்குது. ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூறுரூபா மட்டும்தான். இதில் வந்து ஷால் வந்துடும். சரிங்களா? இதே சேம் வந்து உங்களுக்கு ஷாலும் வந்துடும். இதில் கலருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு கலர் வந்து அவைலபிளாக இருக்குன்னு இருக்காங்க. அடுத்தது வந்து ஒரு எல்லோ கலர் வந்து நான் உங்களுக்கு காமி காமிக்கிறேன் பாருங்கள். இது சூப்பராகவே இருந்துச்சு. எனக்கு அந்த கலர் ரொம்ப பிடிச்சது. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அந்த சோலி பேட்டர்ன் தான் வரும். ஃபுல் மிரருங்க, அப்படியே ஜொலிக்குது பாருங்கள். ரேட் ஃபஸ்ட்டு பார்த்தலாம், two thousand three hundred something வருது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் கிடைக்கும், சைஸஸ் கிடைக்கும்னு இருக்காங்க. குட்டீஸ்க்கான கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி வீடியோவில் நல்லாவே பார்த்தோம். அடுத்தடுத்து நம்ம சாரீஸ், அப்புறம் சுடி, மென்ஸ்வேர் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான விளாகில் சந்திக்கலாம். நம்ம ஷாப்லேருந்து வேறு என்ன கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்கணுன்னு விருப்பப்படுறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Bye friends.